நினைக்கிறேன். சீக்கிரம் கண்டுபிடிச்சு சொல்லுங்க மேடம்.
ஐயோ, இத பத்தி தெரிஞ்சுக்க தனி திறமை வேணும், புரிஞ்சுக்க பெரிய புத்தி இருக்கணும்.
சே சே, ரொம்ப ஈஸி தான். கோயில் கும்பாபிஷேக டைம்ல வரகு, நெல், சாமன்னு மூட்டை மூட்டையா தானியங்களை கலெக்ட் பண்ணி கோயில் கோபுரத்துல கொட்டி வைக்கிறாங்களே, எதுக்கு? அப்புறம் சாமி சிலைக்கு கீழே செப்பு தகட்டோட காசு இல்லைன்னா தங்கம் வைக்கிறாங்களே, எதுக்கு?
சடங்கு சம்பிரதாயம்.
அதான் இல்ல, விழா டைம்ல வேப்பிலையோட மாவுள தோரணம் கட்டுறதுல மருத்துவம் மறைஞ்சிருக்கா மாதிரி கும்பாபிஷேக டைம்ல பண்ற எல்லாமே சடங்குக்காக இல்ல, அதுல பல விஷயம் புதஞ்சிருக்கு. ராஜராஜ சோழன் ஆட்சி காலத்துல ஒரு முறை வரலாறு காணாத மழை.
சமீபத்துல தண்ணியில மிதந்த சென்னை மாதிரியா?
இதை விட பல மடங்கு அதிகம். இப்பவாவது டிவி, நெட்டு, போனுன்னு அட்வான்ஸ் டெக்னாலஜி மூலமா ஆபத்தை உடனே பக்கத்து ஸ்டேட்டுக்கு தெரிவிச்சு அடுத்த ஃபிளைட்லயே நமக்கு சாப்பாடு பொட்டலம் வந்ததும் ராணுவம் மூலமா பெரும்பாலும் உயிர் சேதம் இல்லாம நம்ம சேஃப் ஆயிட்டோம். ஆனா அந்த காலத்துல உதவி வேணும்னா ஒற்றர்கள் மூலமாவும் இல்ல புறாக்கள் மூலமாவும் தான் பக்கத்து நாட்டுக்கு தூது அனுப்புவாங்க. போய் வரவே 6-7 நாள் ஆகும்.
ஐயோ, அது வரைக்கும் எப்படி உயிர் வாழ முடியும்?
மன்னா, கட்டுக்கடங்காத வெள்ளம் முடிந்தவரை காப்பாற்றிய மக்களை மேட்டு பகுதியிலும் அரண்மனையிலும் பாதுகாப்பாக தங்க வைத்து விட்டோம். இருப்பினும் கொத்து கொத்தாக மக்கள் மடிவதை தடுக்க முடியவில்லை மன்னா.
மக்கள் அழிந்ததோடு அல்லாமல் அவர்கள் சேமித்து வைத்திருந்த உணவு தானியங்கள் அனைத்தும் நீரில் மூழ்கி அழிந்து போய்விட்டதே மன்னா.
வறுமை காலத்தில் விதை நெல்லிலிருந்து பாதியை எடுத்தாவது தன் பிள்ளைகளின் பசியை தீர்ப்பார்கள். தற்போது விவசாயத்திற்கே வழியில்லாமல் விதை தானியங்கள் முற்றிலும் அழிந்து போனது மன்னா.
அரண்மனை சேமிப்பில் இருந்ததைத்தான் கஞ்சியாக காய்ச்சி மக்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றோம் மன்னா.
இதுதான் சமயம் என்று பக்கத்து நாட்டு படை வீரர்கள் நலிவுற்ற நம் வீரர்களை தாக்கி நகருக்குள் இருக்கும் பொன்பொருளை அள்ளிக்கொண்டும் பெண்களை தூக்கியும் செல்வதால் மக்கள் நிம்மதியில்லாமல் இருக்கிறார்கள் மன்னா.
இனி இயற்கை சீற்றத்திலிருந்து உணவு தானிய விதைகளையும் அண்டை நாட்டு மன்னர்கள் படையெடுப்பின் போது பொன் பொருளை களவாடா வண்ணம் பாதுகாக்க வழிவகை செய்ய வேண்டும். ஆலோசனை கூறுங்கள்.
மன்னா, மும்மூர்த்திகளில் யார் பெரியவர் என்ற போட்டியில் சிவனின் திருமுடியை காண பிரம்மா பறவையாகவும் திருவடியை காண விஷ்ணு கூர்மமாக பூமிக்குள் சென்ற சித்திரம் மன்னா.
திருமுடி, திருவடி, திருமுடி, திருவடி. அமைச்சரே, ஒவ்வொரு ஊரிலும் அனைவரும் அன்னார்ந்து பார்த்து அதிசயிக்கும் அளவிலான பிரம்மாண்டமான ஆலயங்களை உருவாக்குவோம். அதில் மக்களின் உயிர் வாழ்வாதாரமாக இருக்கும் உணவு தானிய விதை வித்துக்களை மழைநீர் தொடாத உயரத்தில் நிற்கும் இறைவனின் திருமுடியாக விளங்கும் ராஜகோபுரங்களில் சேமிப்போம். அண்டை நாட்டு மன்னர்கள் படையெடுப்பின் போது பொன் பொருளை களவாட முடியாத அளவில் இறைவனின் திருவடியாக விளங்கும் பூமிக்குள், அதாவது இறைவன் வீற்றிருக்கும் கர்ப்ப கிரகத்திற்கு கீழே பொன் பொருளை பதுக்கி பாதுகாப்பாக வைப்போம். மழை நீரால் மக்கள் பாதிக்காத வண்ணம் மணிமண்டபங்களையும் உருவாக்கி ஆபத்தான தருணத்தில் ஆலயங்களிலேயே தங்க வைப்போம். மேலும் கும்பாபிஷேகம் செய்யும் முறையை வகுத்து அச்சமயங்களில் மூல விக்கிரகத்தை அப்புறப்படுத்தும் போது நாட்டில் செல்வ வளம் குன்றியிருந்தால் மூலவருக்கு கீழே வைத்திருக்கும் பொன்பொருளை தேவைக்கு ஏற்ப எடுத்துக்கொள்வோம். அல்லது மக்கள் வளமாக இருந்தால் அளவுக்கு அதிகமாக இருக்கும் செல்வங்களை இறைவனின் திருவடியிலேயே சேமித்து அதன் மதிப்பை ஒரு செப்பு தகட்டிலும் கணக்காக எழுதி அதை மூலவருக்கு அடியில் பாதுகாப்பாக வைப்போம். அத்தோடு ராஜகோபுரங்களில் வைத்திருந்த பழைய தானிய விதைகளையும் மாற்றிவிட்டு புதிதாக சேமித்து வைத்துக் கொள்வோம்.
அற்புதம்! மகா சித்தன் மன்னா, தாங்கள் ஆபத்து மக்களை நெருங்கா வண்ணம் ஆலயங்களை உருவாக்கி அழியா வரலாற்றில் ஆட்கொண்டீர்கள் மன்னா.
ஆமாங்க, கும்பாபிஷேகம் செய்ய ஏற்பாடு பண்றப்ப மட்டும்தான் மூலவர் நகர்த்த முடியும். அப்படின்னா.